வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். நம்ம தொடர்ச்சியாக சனிப்பெயர்ச்சி பலன் வந்து லக்கணத்திற்கு பலன் பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ விருச்சிக லக்கணத்திற்கு. விருச்சிக லக்கணம் அப்படின்னாவே சுய முயற்சியில முன்னேறக்கூடிய ஒரு தன்மை அவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்குங்க. குழந்தைங்களுக்காக தன் வாழ்நாள் முழுசும் அர்ப்பணிச்சுக்கிற ஒரு தன்மை அவங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கிறான். அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்துறதுல இவங்களை விட்டால் வேற ஆளே இருக்காது. அப்படி சேர்த்துவாங்க. அதாவது ஒரு வீடு கட்டி வைக்கிறதாகட்டும், ஒரு சொத்து ஒரு இடம் வாங்கி வைக்கிறதாகட்டும், தன்னை விட தன் குழந்தைகள் நல்லா வாழணும், தன்னை விட தன் குழந்தைகள் திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அடுத்தடுத்து சொத்துக்கள் வாங்கி வைக்கக்கூடிய தன்மைகள். மற்ற லக்கணக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக ஏற்படுத்திக்குவாங்க. ஆனால் இந்த விருச்சிக லக்கணக்காரங்க அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம இருக்கிற வீட்டை விட நம்ம குழந்தைங்க நல்ல இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பையும், நார்மலான ஒரு சொத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊரில் கொஞ்சம் பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், ரெண்டாவது எந்த தொந்தரவும் இல்லாமல் சொத்தை சரி பண்ணி தரணும் அப்படிங்கிறதுல அவங்க முனைப்பாக இருப்பாங்க. இதில் பாருங்க, வீடு அவங்களுக்கு திருப்தியே தராதுங்க. நல்லதாக வீடு கட்டணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் அதில் இவங்களுக்கு அது திருப்தி இருக்காது. மறுபடியும் ஒரு வீடு கட்டணும், மறுபடியும் ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்ட்டு அந்த திருப்தி இல்லாத தன்மை கொஞ்சம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். தாய் பாசம் அதிகமாக இருக்கும் அவங்கக்கிட்ட. இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, தாயை குறிக்கூடிய கிரகம் சந்திரன், தந்தையை குறிக்கூடிய கிரக பாவகம் வந்து ஒன்பதாம் பாவகம். விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதியாக சந்திரனே வருவார். அது தாயை குறிக்கூடிய கிரகம் அங்கே கிரகம் அப்படிங்கிறதால ரெண்டு பேர்த்துல ஒருவர் மட்டுமே இவங்களுக்கு சிறப்பான ஒரு பாசத்தை தருவாங்க. ரெண்டு பேர்த்துல ஒரு ஒருத்தருடைய அனுகூலம் தான் இவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். எதையும் துணிந்து செயல்படக்கூடிய குணம் உண்டு. கொஞ்சம் குழப்பவாதியா இருப்பாங்க. அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்ட்டு அது கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அதில் வெளியில பார்த்தோம்னா வெளியில அரசன் மாதிரி தெரிவாங்க, பார்க்கறது ஒரு கம்பீரமா ஒரு இது. இவங்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட சுபாவம் இருக்கு அப்படின்னா வெளியில அரசன் உள்ள அசுரன் அப்படிங்கிற மாதிரி தான். இவங்களுக்கு சாதகமா செயல்பட்டா எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு செஞ்சு தருவாங்க, எல்லாம் கூட இருந்து பார்த்துக்குவாங்க, மற்ற எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே வந்து பாதகமான செயல் என்றால் இவங்கள மாரி ஒரு எதிரியும் இவங்கள மாதிரி ஒரு மோசமான நபரையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த தன்மை இருக்கும். அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நமக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் இவங்களுடைய எண்ணம் இருக்கும். சனி பெயர்ச்சி பலன் சொல்றதுக்கு முன்னாடியே உள்ளார அவருடைய குரல் கேட்குது.
சீத்தை சொல்லுடா முதல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, உண்மையான யோகமே உங்களுக்கு தாங்க. சனி பகவானின் பார்வை புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு உண்மையாலுமே யோகம். அவரே நேரில் வந்து சவுண்ட் விட்டு சொல்லிவிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஒரு சமிக்கைகள், ஒரு பிர அது பிரசன்னம் பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த சகுன நிமித்தம் பார்ப்போம் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு உண்மையாலுமே அந்த சனி பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரே வந்து அதை சத்தம் போட்டு காமிச்சிட்டு போகிறார். இப்போ வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க தாராளமாக வீடு கட்டலாம். ஒரு தோட்டத்தில் போர் போடணும், ஒரு கிணறு வெட்டணும், ஒரு தண்ணி சம்மந்தப்பட்டமான ஏற்பாடுகளை நம்ம பண்ணணும் அப்படின்னா இது இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதேமாதிரி ஒரு வாகனம் வாங்கணும், வெளியில் போக்குவரத்துக்கு நம்மக்கிட்ட நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் வாகனத்தை மாற்றிட்டு வேறு வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த இந்த காலகட்டம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனை கட்டாயம் தீருங்க. ஏற்கனவே சின்ன குளறுபடிகள் இருந்தாலும் அதில் இந்த காலகட்டம் பிரச்சனைக்கு உண்டான இடங்கள் எல்லாமே இது தீர்வுக்கு வரும். புதுசாக ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. பூர்வீகம் சம்மந்தப்பட்டமான இடத்துலையே நம்மளுக்கு ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகத்தையும் அந்த சனி பெயர்ச்சியானது தரப்போகுது. குழந்தைங்களுக்கு தொழில் ஏற்படுத்தி தருவதிலையும் சரி, இவங்க புதுசாக ஒரு தொழிலை உண்டு பண்ணிக்கிறதும் சரி, அது கொஞ்சம் முனைப்பாக இருப்பாங்க. அதுக்கான சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கைக்கூடி வரும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு போய் குரு பயிற்சியாக போகிறாரு. அது எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால பண விஷயத்தில் கொண்டு போய் எங்கேயாவது லாக் பண்ண வச்சிரும். அதனால் அதில் மட்டும் கவனமாக இருங்க. அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நம்ம பொதுவாக விசாரிக்காமல் சரியான முறையில் சரியான நபரை பார்த்து குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வச்சுக்கோங்க. அது பின்னாடி ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கும். சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல சனி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கட்டாயம் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணும். பூர்வீக பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகம் சுமூகமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இப்போ ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வம்ச விருத்தி ஆகக்கூடிய யோகம், தாத்தாங்கிற பட்டத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சில பேர் சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த யோகம் உண்டாகும். திருமண யோகம், திருமணம் இதுவரை திருமணம் நடக்காம இருந்த நபர்களுக்கு திருமண யோகத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கட்டாயம் தருங்க. தாமதமாக தாமதமான திருமணத்துக்கான தடைகளை உடைச்செறியக்கூடிய ஒரு பார்வையாக ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து பார்ப்பது தான் சிறப்பு. அதாவது சனியினுடைய பார்வை எங்கே இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறதுல ஒரு விசேஷம் இருக்குது. ஏன்னா இப்போ எட்டாம் இடத்துலேருந்து சனி பார்க்கறதுக்கும் அஞ்சாம் இடத்துலேருந்து சனி பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது எப்படி சொல்லணும்னா, இப்போ இப்போ நம்ம ஒருத்தரை கோவிலில் சந்திக்கிறோம். அவங்க பார்க்குற தன்மைகளும் சரி, மற்ற பேசுகிற விதம் சரி, ஒரு கொஞ்சம் ஆத்மார்த்தமாக இருக்கும். அதே விஷயம் ஒரு ராங்கான இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பார்க்குறப்ப அவங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும். ஸோ அது அது போல தான் கிரகங்களும் தான் இருக்கிற இடத்துல இருந்து பார்க்குற தன்மைகள் பொறுத்து அதுக்கு பலனை தருவாங்க. அதனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தெய்வ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி திருமணத்துக்கான வாய்ப்பை கட்டாயம் உண்டு பண்ண தருங்க. புதிய கடன்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுங்க. விருச்சிக லக்கணம் இயற்கையாகவே கடனாளி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்கணாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒரே கிரகமாக இருக்கிறதுனால இயற்கையாகவே இவங்களுக்கு கடன் உண்டு. இந்த காலகட்டங்களில் இன்னும் கூடுதல் கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தணும். அதனால தன்னுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி கடனை ஏற்படுத்திக்கிங்க. நல்ல முன்னேற்றத்துக்கு கடன் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அதுக்கு நீங்க பயன்படுத்திங்க. ஏன்னா லாபாதிபதியும் ரெண்டாம் அதிபதி ரெண்டும் நல்ல இடத்துல இருந்து பார்க்கறதுனால கட்டாயம் நம்மளுக்கு அந்த ஆதாயத்தை கிடைக்குங்க. இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்து சனி பார்க்கறதுனால நம்ம நினைக்கிற விஷயம் கட்டாயம் நம்மளுக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பை அவங்க தருவாங்க. பண்ணக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, மனசாட்சிக்கு விரோதமான செயலை எப்பயும் செய்யாதீங்க. ஏன்னா சனி நீதிபதி, மனசாட்சிக்கு விரோதமான ஒரு செயலை பண்றப்ப அதற்கான தண்டனையும் கொடுத்துருவாங்க. எவ்வளவு பெரிய நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தகுந்தாற் போல தண்டனைகளும் அவங்க கொடுக்கறதுக்கு தயங்குறதில்லை. அதே போலங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. சில விருச்சிக லக்கண நபர்களுக்கு குலதெய்வத்திற்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய யோகம் உண்டாக போகுதுங்க. பரிகாரமாகவே நீங்கள் அதை செய்யலாம். குலதெய்வ கோயில் கட்டுறாங்க, இல்லை குலதெய்வத்தில் ஏதாவது விசேஷங்கள் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம், இல்லை அதில் உளவாட பணிகள் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அங்கே இருக்கிற கருப்பு சாமி அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஒரு பூஜை பண்ணுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி தருவாங்க. சுவாமி திருக்கல்யாணம் சீர்வரிசை தருவது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அதாவது ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சுவாமியினுடைய திருக்கல்யாணம் அது குலதெய்வத்திலே இருக்கலாம், இல்லை வேற எந்த எந்த கோவிலில் நடந்தாலும் சரிங்க, சுவாமி திருக்கல்யாணத்திற்கு சீர்வரிசை கொடுங்க. ஒரு நல்லதொரு மாற்றம். உங்கள் வீட்டில் தாமத திருமணம் நடந்திருந்தாலும் சரி, இல்லை தாமதமாக திருமணத்துக்காக காத்திருந்த நபர்களும் சரி, அந்த சாமி திருக்கல்யாணத்துக்கு சீர்வரிசை கொடுக்கறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. இந்த இரண்டரை வருட காலம் சிறப்பான யோகத்தை அள்ளித்தர போறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. சனி பகவானுடைய பூரண நல்லாசி கிடைக்க வேண்டும் என்று உங்களோடு நானும் பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கங்க.